குவைத்துக்கு விசா ஸ்டாம்பிங் செய்ய என்னென்ன document சப்மிட் பண்ணணும்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். குவைத்துக்கு வேலைக்கு போகிறதுக்கு உங்கள் விசாவை stamping பண்ணணும். stamping பண்ணுறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவைப்படும்னா, நம்பர் 1 உங்கள் ஒரிஜினல் பாஸ்போர்ட். நம்பர் 2 குவைத்திலிருந்து உங்களுக்கு கொடுத்த இ விசாவோட கலர் காப்பி. நீங்கள் gamcamedical போடும் பொழுது இ விசாவோட கலர் காப்பி மேலே ஒரு சீல் ஒன்று பண்ணுவாங்க. அந்த காப்பியை தான் நீங்கள் ஸ்டாம்பிங்க்கு பயன்படுத்த முடியும். நம்பர் 3 பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ 4, போட்டோ பேக்ரவுண்ட் ஒயிட் கலரில் இருக்கணும். நம்பர் 4 உங்கள் gamcamedical certificate original. Number 5 pcc certificate original. இது 3 மாதத்துக்குள்ளே எடுத்ததாக இருக்கணும். இந்த 5 document தான் குவைத்துக்கு போகிறதுக்கு stamping பண்ண தேவையான டாக்குமெண்ட்ஸ். இந்த டாக்குமெண்ட்ஸை stamping சென்டர்லேயோ இல்லை உங்களுக்கு ப்ராசஸ் பண்ணுற ட்ராவல்ஸ்லேயோ நீங்கள் சப்மிட் பண்ணணும். இது தவிர குவைத் விசா ப்ராசஸிங் சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா நம்ம NK international YouTube சேனலில் இந்த வீடியோவை பாருங்கள். இந்த வீடியோவில் குவைத்துக்கு நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணுறதுல இருந்து ஃப்ளைட் டிக்கெட் போட்டு அந்த நாட்டுக்கு நீங்கள் வேலைக்கு போகிற வரைக்கும் என்னென்ன பண்ணணும்னு எல்லா விஷயத்தையும் தெளிவாக நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். என் பேர் நந்தகுமார். நான் ஒரு அப்ராட் ஜாப் கன்சல்டன்ட். கல்ஃபில் இருக்கிற பெஸ்ட் கம்பெனிஸில் எந்த ஒரு அட்வான்ஸ் அமௌண்ட்டும் இல்லாமல் ஜாப் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். தேவைப்படுறவங்க எங்கள் ஜாப் அலர்ட் வாட்ஸ்அப் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் இந்த சேனலோட ப்ரொஃபைலில் இருக்குது. கல்ஃபுக்கு வேலைக்கு போகிறது சம்மந்தமாக எந்த உதவிகள் தேவைப்பட்டாலும் இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள், நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம். இல்லைனா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நாங்கள் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறோம். இந்த மாதிரி வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகிறது சம்மந்தமாக நிறைய விஷயம் தெரிஞ்சுக்க இந்த சேனலை ஃபாலோ ஆர் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இதில் போட்டிருக்க வீடியோஸை தொடர்ந்து பாருங்கள்.